தஞ்சாவூர் பெரிய கோயில். அதிகாலை ஒரு மணி. சுற்றுலா காவலர் முருகேசன் வழக்கம் போல் சுற்றிக் கொண்டிருந்தார். அமைதி. ஒரு காகமும் இல்லை. அப்படித்தான் திடீர்னு ராஜகோபுரத்திலிருந்து மணி ஒலி கேட்டது. இவ்வளவு நேரம் யார் மணி அடிச்சா என்று அவர் மேலே பார்த்தார். ஆனா மணி அசையவே இல்லை. ஆனால் அந்த ஒலி கோயிலின் ஒவ்வொரு மூலையிலும் எதிரொலித்தது. அவர் சன்னதிக்குள் சென்றார். அம்மனுக்கு எதிரே ஒரு வெண்மையான நிழல் வணங்கிக்கிட்டு நின்றது. அவர் லைட் போட்டதும் அந்த நிழல் மறைந்தது. தரையில் இருந்தது ஒரு பழைய செம்பு மணி, பாதி உடைந்தது. அடுத்த நாள் பழைய காப்பு பதிவிலிருந்து தெரிந்தது, அந்த மணி நானூறு ஆண்டுகளுக்கு முன் விழுந்து உடைந்ததாம். அதை ஒவ்வொரு ஆடி மாதம் இரவு தானாக ஒலி கொடுப்பதாம். அது பெரிய கோயிலின் காவல் மணி, இன்னும் தன் கடமையை காப்பது போல.